தானே நொந்து கொண்ட செய்தியை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எந்த அளவுக்கு நாம் வறுமையில் இருந்தோம் தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த சில நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு வரும், ஈத்தம்பழங்கள் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஈத்தம்பழம் தான் எடுக்கணும், மற்றவர் எடுப்பவராக இருந்தால் அனுமதி கேட்டுவிட்டு இன்னொன்று எடுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கொஞ்சம் தான் வரும். எழுபது பேருக்கு ஒவ்வொரு ஈத்தம்பழம் போகும். சப்போஸ் ஒருவர் பசி ஓவராக இருந்தால் கொஞ்சம் கூட வந்திருந்தா நம்ம ரெண்டு ஈச்சம்பழம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு சொல்லுவோம், இன்னி கரந்து ஃபக்ரினு, நான் வந்து இன்னி கரந்து ஃபக்ருனு, நான் வந்து ரெண்டு என்ன செஞ்சுக்கிறேன், சாப்பிட்டு இருக்கிறேன், சேர்த்து தின்றுக்கிறேன், நீங்கள் ரெண்டு என்ன செய்யுங்க எடுத்துக்கங்க என்று சொல்லித்தான் நாம் என்ன செய்வோம், சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வறுமையில் இருந்தோம். இப்ப நான் வசதியோடு இருக்கிறேனா அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னைத்தானே இந்த மாதிரி சொல்லிக் கொண்ட செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு அழகான செய்தி புகாரிலே வரக்கூடிய செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பசியின் காரணமாக நான் பள்ளியில தூங்கிக் கொண்டிருந்தேன். என்னை வந்து அப்படியே மல்லாக்க அப்படி படுக்க வச்சு என்னை அதாவது வயிற்று பகுதி அழுத்தி தூங்கிக் கொண்டிருந்தேன். என்னால பசி தாங்க முடியவில்லை. வெளியே வந்தேன். வெளியே வந்து பள்ளி வாசலுடைய வெளியே அந்த வாசல்ல நான் என்ன செஞ்சேன், அமர்ந்து கொண்டேன். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாத்துக்கு பல்லாயிரக்கணக்கான செய்திகளை அறிவித்த நபித்தோழர் செய்தியை பாருங்க எப்படி இருக்கின்றது. நான் பள்ளியுடைய வாசல்ல என்ன செய்தேன், நின்று கொண்டிருந்தேன். நின்று கொண்டிருந்து எதிர்பார்த்தேன், யாரா நம்மளுக்கு உணவு தர வேண்டும். அவ்வளவு பட்டினிலா இருந்தேன். கேட்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். ஆனா எனக்கு கேட்க மனசு இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், அக்கிர்னி என்று சொன்னேன். அக்ரினி என்று சொன்னால் எனக்கு குர்ஆனை ஓதி தாருங்கள் அர்த்தம். அக்கிர்னி என்றா எனக்கு சாப்பாடு தாங்க, விருந்து தாங்கன்னு அர்த்தம். அப்ப நான் ரெண்டுக்கும் மாதிரி என்ன செஞ்சேன், அதாவது அக்ரினி என்று சொன்னேன். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஏற்கனவே படிப்பில் ஆர்வம் உள்ளவரா இல்லையா? அப்ப இதை கேட்ட உடனே அபூ அபூபக்கர் அவர்கள் இரண்டு மூன்று குர்ஆன் வசனங்களை எனக்கு ஓதி காட்டினார்கள், போய்விட்டார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். எனக்கு சில வசனங்களை ஓதி காட்டுங்கள் என்றார்கள். என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து சென்று குர்ஆனை பிரட்டி, அப்படியே வருது, ஃபதஹல் முஸ்ஹஃப, அவரிடத்தில் இருந்த முஸ்ஹஃபை பிரட்டி எனக்கு ஓதி காட்டினார். அவரை விட அந்த வசனத்தை நான் அறிந்தவனாக இருந்தேன் என்றார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவரை விட அந்த வசனத்தை நான் அறிந்தவனாக இருந்தேன். அவரது ஊட்ட விட்டு நான் வெளியே வந்தேன். கொஞ்ச தூரம் போகின்ற நேரத்தில் பசியின் அகோரத்தின் காரணமாக மயங்கி விழுந்தேன். பசியின் அகோரத்தின் காரணமாக நான் மயங்கி விழுந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்னை ஒருவர் தட்டுவது போன்ற உணர்வு ஏற்பட்டது. எழும்பி பார்த்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி எழுப்புறாங்க, இல் ஹக் யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே என்னோட பின்னால வாங்க என்று சொன்னார்கள். அவ்வளவுதான் ரசூலுல்லாஹ் சொன்னார். இவர் ஒன்றுமே ரசூலுல்லாஹ் சொல்லல. அவர் சொல்லுகிறார், எனது முகத்தை பார்த்து நபி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். எனது முகத்தை பார்த்து எனது பசியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பசி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய பசியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்து அறிந்து கொண்டார்கள். அபூ ஹுரைரா உச்சகட்ட அகோர பசியில போறாங்க. ரசூலுல்லாஹ்வோட வீட்டுக்கு போன பார்த்தா ஒரு பால் பாத்திரம் இருக்கிறது. பால் கோப்பை பாத்திர பால் பாத்திரம் ஒன்று இருக்குது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, அஹ்லு சுஃபா எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். அஹ்லு சுஃபா எல்லோரையும் அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, நான் பசியிட உச்சகட்டத்துல நினைச்சேன், இது எனக்கே போதாது, இந்த பால் என்னது எனக்கு போதாது, எல்லா சுப்பாவாசிகளை கூட்டிட்டு வந்தா இது எம்மாத்திரம் என்றாலும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பின்பற்றுவது எமக்கு கடமை. அதனால நான் என்ன செஞ்சேன், அந்த பசியுடைய கட்டத்துல கூட நான் அவர்களை அழைத்து வந்தேன். அவங்க எல்லாரும் வந்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுரைராவை பாலை கொடுங்கன்னு சொன்னாங்க.
இவர் பசியில் இருக்கிறாரே, பட்டினியில் இருக்கிறார். அந்த அகோரம் அவர் பாலை எடுத்து ஒவ்வொருவராக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அப்படியே பங்கிட்டு வருகிறார்கள். அப்படி எல்லாம் முடிஞ்சு ஒவ்வொருத்தரா என்ன செய்றாங்க, அதாவது குடிக்கிறாங்க. குடிச்சு ஒவ்வொருவர் இவராக குடிக்கிறார். எல்லாம் குடித்து முடிந்த பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் வந்தேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புன்னகைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், பகீது அன வ அன்த, நானும் நீங்களும் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறோம் அப்படி என்று சொல்லிட்டு, குல்து சதக்கயா சதக்கயா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை உண்மை உரைத்தீர்கள். கால இக்ரா, அப்படி இருங்க, அப்படியே இருங்க என்று சொன்னார்கள். உகூத் ஃபஷ்ரப், குடிங்க என்று சொன்னார்கள். ஃபகஅத்து ஃபஷரிப்து, நான் உட்கார்ந்தேன், குடிச்சேன். பசி தீரும் வரைக்கும் நான் குடிக்கிறேன். அப்படியே குடித்து முடிந்த பின்னாலே போதும் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தேன். ஃபகால இஷ்ரப், குடிங்கன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுபடி நான் குடித்தேன். ஃபஷரிப்து ஃபமா ஸால யகூலு இஷ்ரப் இஷ்ரப் இஷ்ரப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிங்க குடிங்க என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நானும் குடித்துக் கொண்டே இருந்தேன். கடைசியில ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே குடிங்கன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், லா வல்லதி பஅதக பில் ஹக் மா அஜிது லஹு மஸ்லகா, இதுக்கங்களை எனக்கு குடிப்பதற்கு இடம் இல்லை அப்படி என்று நான் என்ன செய்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்லும் வரைக்கும் நபியர்கள் குடிங்கன்னு சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அப்ப அதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி, அதை கிடைத்தோனே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி எஞ்சியதை குடித்து முடித்தார்கள். எஞ்சியதை குடித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்தார்கள். பார்க்கிறோம், நபி அவர்களுடைய வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு பால் கோப்பை கிடைப்பது இருக்கிறதே, அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எமக்கு தங்கம் கிடைப்பதற்கு சமம். ரசூலுல்லாஹ்வோட வீட்டில் ஒரு பால் கோப்பை கிடைப்பது. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நினைச்சு பாருங்க, அந்த அளவுக்கு வறுமையில இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பால் கோப்பை எடுத்து அத்தனை பேருக்கும் பங்கிட்டு முடித்து அபூ ஹுரைராவுக்கும் குடிக்க குடித்து முடிந்த பின்னால தான் குடிக்கின்ற அளவுக்கு பொறுமையாக நின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருந்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான் பட்ட கஷ்டங்களில் ஒன்றாக பிற்காலத்திலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தனது வறுமையில் இன்னொரு பகுதியை சொல்லி காட்டினார்கள். ஒரு முறை நான் பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறினேன். அந்த நேரத்தில் சுஃபாவாசிகள் ஒரு சிலரை நான் பார்த்தேன். அப்ப கேட்டேன், என்ன விஷயம் நீங்க வெளியேக்கிறீங்கன்னு சொல்லி. இல்ல பசியாயிக்குது, அதனாலதான் என்ன செய்வோம், ரசூலுல்லாஹோட வீட்டுக்கு போவோம் அப்படின்னு முடிவெடுத்தோம். அல்லாஹ்வுடைய தூதரை வீட்டுக்கு போவோம்னு முடிவெடுத்தோம். ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்களுடைய வரலாறு படிக்கிற நேரத்தில் இந்த பசி என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிற நேரத்தில் எத்தனை செய்திகள், சுபஹானல்லாஹ், வறுமையும் பட்டினியும் பசியும் அவர்களை நிறையவே வாட்டிக்கிறத பார்க்கிறோம். ஆனா அவைகளுக்கு மத்தியில் அவர்கள் அதை ஒரு இஷ்யூவாவே என்ன செய்யல, அதை எடுக்காமல் இந்த இஸ்லாத்துக்கு செய்த அந்த ஹிதுமத்துக்களையும் சேவையை பார்க்கின்ற பொழுது நாங்களா எம்மாத்திரம் நினைச்சு பாருங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த நிலைமை அடைந்த உடனே அப்ப வாங்க நானும் பசியோட தான் நான் வந்தேன், மா அஹ்ரஜனா இல்லல் ஜூ என்று சொல்றார் அவர். அவங்களும் அப்ப எல்லாரும் சேர்ந்து ரசூலுல்லாஹோட வீட்டுக்கு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே வறுமையில இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு போன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறான், மா ஜாஅ பிக்கும் ஹாதிஹி ஸாஆ, ஏன் இந்த நேரத்துல வந்தீர்கள் அப்படின்னு கேட்கிறான். அல்லாஹ்வின் தூதரே பசி, அதனால என்ன செய்தோம், நாங்கள் வந்தோம் என்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஈத்தம்பழங்கள் எடுத்தாங்க, ஒரு பிளேட்ல ஈத்தம்பழங்கள் எடுத்தாங்க.
எடுத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொருவருக்கும் ரெண்டு ரெண்டு ஈத்தம்பழங்களை கொடுத்தார்கள். ரெண்டு ரெண்டு ஈத்தம்பழங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். குலு ஹாத்தைனி தம்ரத்தைன் வஷ்ரபு அலைஹிமா மினல் மா ஃபஇன்னஹுமா சதுஜ்ஸியானிக்கும் யௌம யௌமக்கும் ஹாதா. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை நீங்க ரெண்டு ஈச்சம்பழத்தை சாப்பிடுங்க, அதுக்கு மேல தண்ணியை குடிங்க, இன்றைக்கு அது உங்களுக்கு போதும், இன்றைக்கு உங்களுக்கு அது போதும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லோரும் ரெண்டு ரெண்டா சாப்பிட்டார்கள். நான் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒன்றை சாப்பிட்டுட்டு இன்னொரு ஈத்தம்பழத்தை அப்படியே கீழே எடுத்துட்டாங்க, மறைத்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டார்கள். அபூ ஹுரைராவே, என்ன விஷயம், அடுத்த ஈத்தம்பழத்தை ஏன் நீங்க ஒளிச்சீங்கன்னு கேட்டாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனது தாய்க்கு கொண்டு போவதற்காக இந்த ஈத்தம்பழத்தை நான் ஒளித்தேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதை சாப்பிடுங்கள் அபூ ஹுரைராவே, அதை சாப்பிடுங்கள். ஃபஸனுதீக லஹா தம்ரத்தைன், உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஈத்தம்பழங்கள் நான் தருகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அவ்வளவு வறுமைக்கு மத்தியிலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, கான பர்ரம் பி உம்மி, கான பர்ரம் பி உம்மி, தனது தாயோடு சிறந்த ஒரு மனிதராக, நன்மை பாராட்டக்கூடிய ஒரு மனிதராக, உபகாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதராக என்ன செய்தார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் பேரை வைத்துக் கொண்டு சொன்னார்கள். அவருடைய தாயோடு நடந்த இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். கொஞ்சம் பேரை வைத்துக் கொண்டு சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா ஹலகல்லாஹு முஃமினன் யஸ்மஉ பி இல்லா அஹப்பனி, இந்த உலகத்தில் எந்த முஃமினாக இருந்தாலும் என்னை பற்றிய செய்தி கேள்விப்பட்டால் நிச்சயமாக என்னை விரும்புவார். இந்த உலகத்தில் எந்த முஃமினாக இருந்தாலும் அவர் என்னை விரும்புவார், அவர் கட்டாயம் என்னை விரும்புவார் என்று சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப கேட்கிறாங்க, அதுக்கு அதை கேட்டுக்கொண்டிருப்பவர் கேட்கிறார், வமா இல்முக பிதாலி, எப்படி